என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவரின் திருமுழுக்கு விழா. கோர்லியோனின் புனித பெர்னார்ட் நினைவு. மறையுரை சிந்தனை. இறைமகன் இயேசு கிறிஸ்துவை திருமுழுக்காற்றி, என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்ற வார்த்தைகளால் முத்திரை பதித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார் ஆண்டவர். இன்றைய முதல் வாசகத்தில் இறைவாக்கினர் எசாயா, ஆண்டவரின் மாட்சி வெளிப்படுத்தப்படும், மானிடர் அனைவரும் ஒருங்கே இதை காண்பர் என்று கூறிய வாக்கு இயேசுவின் திருமுழுக்கின் மூலம் நிறைவேறியதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. திருத்தூதர் பவுல் தீத்துவுக்கு எழுதிய திரு கடிதத்தில் திருமுழுக்கின் வழியாக மனிதர் அனைவருக்கும் மீட்பராம் கடவுளின் அருள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. நாம் அவரது அருளால் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி நிலை வாழ்வை உரிமை பேறாக பெற்றுள்ளோம் என்றும் கூறுகிறார். எனவே நாமும் கிறிஸ்துவின் அருளால் நிலை வாழ்வை பெற முயற்சிப்போம்.